தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிப்பதாகவும் அதனை காக்க தவறிய அரசு மக்கள் விரோத அரசு என்றும் முன்னாள் அமைச்சர் K.C.Veeramani தெரிவித்துள்ளார். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 32ஆம் ஆண்டு குருபூஜை விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் K.C.Veeramani, தமிழக அரசால் எந்த சூழலிலும் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை என்று கண்டனம் தெரிவித்தார்.
சட்டம் ஒழுங்கு இதுக்கு முன்னே எங்களுடைய பொதுச் செயலாளர் எல்லா நிகழ்ச்சியும் சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சந்தி சிரிக்கின்றது, சீர்கெட்டு இருக்கின்றது. இதை சரி செய்ய முடியாமல் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதுதான் நாங்கள் பல இடங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். சட்டம் ஒழுங்கை முதலில் எந்த அரசு சட்டம் ஒழுங்கை கட்டி காக்கவில்லையோ அந்த அரசு மக்கள் விரோத அரசு, அது தகுதியற்ற அரசு என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அந்த நோக்கம், குறிக்கோள். அவருடைய எப்போது சொன்னாலும் இந்த கருத்தை தான் முன்னிறுத்துகிறார். ஆக எங்கள் பொதுச் செயலாளர் சொல்வதைப் போல இவர்களால் சட்டத்தை எந்த சூழலும் காப்பாற்ற இயலவில்லை.